வணக்க மக்களே, இன்னைக்கான எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு அப்படியே ஒளிமயமா தெரியுது அப்படிதான் சொல்லணும். என் கண்ணுல நல்லாவே தெரியுதுடா அப்படிங்கிற மாதிரி தான் தேட்டர் வந்து விட்டுருக்காங்க. சோ அந்த புலி வருது புலி வருதும்பாங்க இல்லையா, கடைசியில ஒண்ணும் வரலங்கிற கதையா தான் இன்னைக்கு எபிசோடு போக போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் பர்சனலி, சரிங்களா? சோ இந்த தேர்ட் ப்ரோமோல என்ன இருக்கு என்ன எதுங்கிற டிகோட் பண்ணி பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சரியா? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்ட் ப்ரோமோல இருக்கக்கூடிய சண்டை ஒரு 10 பைசாவுக்கு தேராத ஒரு சண்டை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போன வாரம் நடந்த ஒரு பிரச்சனை, அதுக்கு பேசுறாங்கயா பேசுறாங்க, 2 மணி நேரம் பேசுறாங்கயா. உண்மையிலே சொல்றேன், நீங்க ஒரு லைக் போட மாட்டீங்க, ஆனா அந்த ரிவ்யூ பண்றதுக்காக நாங்க பாக்குற அந்த கொடுமை இருக்கே ஐயா, 2 மணி நேரம் பேசுறாங்கய்யா. நேத்து கேப்டன்சி பதவி எடுத்தோடனே சரி பதவியை பத்தி ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா பேட்டரி யார் எடுக்கிறதுன்னு 2 மணி நேரம் பேசுனாங்களா. இன்னைக்கு என்னன்னா, போன வாரம் தீபக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா தயிர் கொடுத்தாங்களா ஜாக்லின், ரயானுக்கு தயிர் கொடுக்கலையா. இது ஒரு இத்து போன பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு 2 மணி நேரம் ஒரு பேச்சு பேசி அதை கூட்டத்துல வச்சு பேசி மறுபடியும் தனியா கூப்பிட்டு போய் வச்சு ஒரு பேசி ரயானும் ஜாக்லினும் சண்டை போட்டுக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு ப்ரோமோல என்ன தெரிஞ்சிருக்கும், ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் சண்டைப்பா, ஆஹா ஓஹோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்ல, திருப்பி கூட்டு போய் உட்கார வச்சு விஷால் வந்து பாத்தீங்கன்னா சால்வ் பண்ணி 2 பேரையும் சால்வ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு, சரிங்களா? இந்த பிரச்சனையில ரயான் சொல்றது உருட்டு. எனக்கு தெரிஞ்சு ரயான் வந்து ஃபர்ஸ்ட் நக்கல் நையாண்டே கேட்டிருக்காப்புல, விளையாட்டு கேட்டிருக்காப்புல தயிரை. அப்புறம் தீபக் வந்து எனக்கு அந்த மாதிரி யூரின்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் அதிகமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஃப்ளூயண்டா போயிட்டு இருக்கு யூரின் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்ல. சொன்ன உடனே ஜாக்லின் ஃபர்ஸ்ட் அவனுக்கு ரயானுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் இவருக்கு வந்து இவர் தீபக்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்தாங்க எடுத்துட்டு போங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ரயான் அதுக்கப்புறம் வந்து விளையாட்டா சொன்னவரு அதுக்கப்புறம் என்ன பண்ணி எனக்கும் அந்த மாதிரிதான் பிரச்சனை சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை கொடுத்துருப்பாங்களா என்னங்கிறது தெரியல. சோ அதுதான் அந்த இடத்துல பிரச்சனை. இது ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பிரச்சனை. இதை பேசுறாங்க 2.5 மணி நேரம். இதை ஒரு ப்ரோமோல வேற போட்டாங்களா. எனக்கு நல்லாவே ஒரு விஷயம் நல்லா தெளிவா ஒளிமயமா தெரியுது. என்னன்னா, இன்னைக்கு எபிசோட்ல ராணுவம் இந்த ரஞ்சித் அந்த டாஸ்க் மட்டும் தான் ஏதோ இருக்க போகுது. இது வரைக்கும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகல. காலையில இருந்து உட்காந்து லைவ் பார்த்துட்டு இருக்கோம். இப்பதான் ஆள் பிரிக்கே உட்காந்துருக்காங்க. இதுக்கு மேலதான் டாஸ்கே ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனா இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன, அதாவது லைவ்ல நேரடியா டாஸ்க் ஸ்டார்ட் ஆனது 2 மணிக்கு ஐயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 2 மணிக்கு டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா இப்ப கிட்டத்தட்ட மணி 3:30 மணி ஆக போகுது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டிலேவா அவங்க இழுத்து அடிச்சு ஜவ் அடிச்சு ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா எங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சரியா? சோ இந்த ப்ரோமோல இருக்கிறது 10 பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாத சண்டை. டாஸ்க் இன்னும் ஆரம்பிக்கல. இந்த ராணுவ ரஞ்சித் இந்த இன்ஜுரி தான் இன்னைக்கு பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். மத்தபடி வேற எதுவும் பெருசா இல்ல. முக்காவாசி பேர் எப்போ 20,000 பேர் தான் டிஸ்னில பாத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு 60,000 பேர் உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க அந்த டாஸ்க் நடக்குன்னு. இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, ஜவ்வா இழுக்கிறாங்க. இவ்வளவு நேரம் இன்னும் டாஸ்க் ஆரம்பிச்ச பாடு இல்ல, சரிங்களா? சோ இந்த ப்ரோமோ பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஜாக்லின் வர்சஸ் ரயான் சண்டையெல்லாம் இல்ல, கவலைப்படாதீங்க, சரியா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.